முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருத்தணிகை முருகனுக்கு அரகரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. தனன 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 தனதான குவளை கனை தொட்ட அவனுக்கு மூடி குடையிட்ட கூரை பிறையாலே குறுகுற்றாலர் தெரிவைக்கு மோலி குயிலுக்கு மீனி தளராதே. இவளை துவள கலவிக்கு நயத்து இருக தழுவி புயமீதே இணையற்ற அழகில் புனைய கருணைக்கு இனிமை தொடையை தரவேணும். இணையற்ற அழகில் புனைய கருணைக்கு இனிமை தொடையை தரவேணும். கவல கரட கரியெட்டு அலற கனக கிரியை பொறும் வேளா கருதி செயலை புயனுக்கு உருகி கலவிக்கு அணையாத்து எழுமார்பா. பவள தரள திரள குவை வெற்பு அவை உப்பு வயல் புறமீதே பணில திரள் மொய்த்த திருத்தணிகை பதியில் குமர பெருமாளே. பணில திரள் மொய்த்த திருத்தணிகை பதியில் குமர பெருமாளே. இணையற்ற அழகில் புனைய கருணைக்கு இனிமை தொடையை தரவேணும். இனிமை தொடையை தரவேணும். திருத்தணிகை பதியில் குமர பெருமாளே. இனிமை தொடையை தரவேணும் முருகா தரவேணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரணம். ஓம் சரவண பவ.